Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வராகமூர்த்தி அவரை பற்றி நான் சொல்ல போகிறேன். வராகி அம்மனை எப்படி நம்ம வழிபடுறோமோ அதே மாதிரி வழிபாட்டு முறை தாங்க வராகமூர்த்தியோட வழிபாட்டு முறையும். அவங்களுக்கு நம்ம எப்படி பஞ்சமி திதியில் நம்ம வழிபடுறோமோ அதே மாதிரி வழிபடலாங்க. சனிக்கிழமை நாட்களிலும் வழிபடலாம். பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு எப்படி நிலத்தடியில் வ விளையக்கூடிய கிழங்கு வகைகள் பிடிக்குதோ அதே மாதிரி வராகமூர்த்திக்கும் அந்த பொருட்களையே நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. வராகி அம்மன் எப்படி பூமி தாயாக சொல்கிறாங்களோ அதே மாதிரி வராகி அம்மன் எப்படி விவசாயம் செழிக்க அவங்க வந்து முக்கியமான கடவுளாக இருக்கிறாங்க, அதே மாதிரி வராகமூர்த்தி அவங்களும் பூமி கடவுளாக கருதப்படுறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அந்த வீடு நிலம் வாங்க, நமக்கு வந்து வருமானம் வந்து அதிகமாக வர்றதுக்கு இதுக்கெல்லாம் உதவி பண்ணுறவங்க தான் வராகமூர்த்தி. நீங்கள் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வருமானம் செழிக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்குங்க. ஒரு பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் துளசி செடி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மண் ஒரு கைப்பிடி எடுத்துட்டு ஒரு அஞ்சு நாணயம் எடுத்து நீங்கள் அந்த மண்ணில் வந்து வச்சு அந்த பச்சை துணியில் வச்சு நல்லா முடிச்சு வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வராகமூர்த்தி சிலை வச்சுருந்தாலும் சரி, படமாக வச்சுருந்தாலும் சரி, அந்த முடிச்சு எடுத்து அந்த முடிச்சு வச்சுருக்க அந்த பொருளை எடுத்து அவங்க காலடியில் வச்சு இந்த மாதிரி நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி வருமானம் செழிக்கணும்னு வேண்டிட்டு நீங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் கடவுளுக்கு எப்படி தீப தூப ஆராதனை கொடுப்பீங்களோ அதுபடியே முதல்ல அதுக்கு கொடுத்துட்டு அப்புறமா கடவுளுக்கு கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா உங்கள் பூஜையை தொடங்குங்க. தொடங்கிட்டு என்னைக்கு உங்களோட அந்த பலன் நிறைவேறுதோ அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முடிச்சு எடுத்துட்டு போய் ஏதோ ஒரு பெருமாள் கோவிலுக்கு கொண்டு போய் அங்குள்ள செடிகளில் போட்டுருங்க. கண்டிப்பாக இது வந்து நடக்குங்க. இந்த பலனை செஞ்சு பாருங்க. பலன் அடைஞ்சவங்க நிறைய பேருங்க. அதே மாதிரி நம்ம செடிகளில் வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கோவிலில் உங்களால் முடிஞ்ச காணிக்கையே கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஏழை எளிய மக்களுக்கு ஒரு அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம். இல்லை என்னால் ஒரு அஞ்சு பேருக்கு தான் கொடுக்க முடியும் அப்படின்னா ஒரு அஞ்சு பேருக்கு கூட நீங்கள் ஏதாவது சாதம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க.
இந்த பரிகாரத்தை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வந்து தெரியுங்க. என்னாலலாம் இந்த மாதிரி பண்ண முடியாதுங்க, என்னால் டெய்லியும் பண்ண முடியாது, சாமி கும்பிட முடியாது அப்படின்றவங்க பரவாயில்லைங்க. தாராளமாக வாரத்தில் ஒரு நாள் உங்களால் என்றைக்கு முடியுமோ, பஞ்சமி அன்னைக்கு, மாதத்தில் ரெண்டு பஞ்சமி தாங்க வருது. பஞ்சமி நாளில் கும்பிட முடியும் அப்படின்னா அன்னைக்கு கும்பிடுங்க. இல்லைன்னா சனிக்கிழமை நாள்லேயோ புதன்கிழமை நாள்லேயோ கும்பிடுங்க, போதுமானதுங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது கரெக்டாக வருங்க. எப்போவுமே நம்மளால் முடியாது, இதை செய்ய முடியுமா, இது வேண்டான்னு அவாய்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வந்து முடியாத விஷயத்த கூட நம்மளால் முடியும்னு யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து சுலபமாக இருக்குங்க. ஆனால் நம்மளால் சுலபமாக செய்யக்கூடிய விஷயத்த கூட நம்மளால் முடியாதுன்னு நம்ம நினச்சோம்னா வாழ்க்கையில் எதுவுமே வந்து சாதிக்க முடியாமல் போயிருங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம லைஃப்பில் நம்ம நம்ம சந்தோஷமாக இருந்துக்கணும், நம்ம கூட இருக்கவங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதாங்க என்னோடய கருத்து. நமக்கு தேவைக்கு அதிகமாக கிடைக்கிறத விட நமக்கு தேவைப்பட்டதை நமக்கு நம்ம வந்து கடவுள்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. நான் பாட்டுக்கு வீடு இடம் வேணும் காசு வேணும்னு கேட்டுருவேங்க. அப்படி கேட்டால் எனக்கு எல்லாமே கிடச்சிருமா, எனக்கு அந்த அளவுக்கு வருமானம் இல்லையே அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. நமக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, நமக்கான முயற்சியை எடுக்கிறதுக்கு தூண்டுதலாக இருப்பாங்க. நீங்கள் நம்பி வந்து எந்த கடவுளை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. எனக்கு இது வேணும், இது எனக்கு கிடைக்குமான்னு நீங்கள் யோசிக்கிறத விட இது எனக்கு கிடைக்கும், இதுக்காக நான் என்ன முயற்சி வேணாலும் பண்ணுவேன்னு நினச்சி பாருங்கள். எப்பவுமே பாசிட்டிவாக நினச்சி பாருங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. என்னால் முடியாது, எனக்கு வசதி இல்லை அப்படின்னு யாரும் யோசிக்காதீங்க. நானும் ஒரு நடுத்தர ஃபேமிலியில் உள்ளவங்க தான். என்னால் வந்து முடியும், எனக்கு இது நடக்கும்னு நான் நினச்சா எல்லாமே கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்குறாங்கன்னு தாங்க நான் சொல்லுவேன். என்னால் முடியாதுன்னு சொல்கிறத விட என்னால் ஏன் முடியாது, என்னால் எல்லாமே முடியும், என்னால் முயற்சி, எல்லாருக்குமே ஒரு திறமைன்னு ஒன்று இருக்குங்க. அது கண்டிப்பாக வெளி கொண்டு வாங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வெளி கொண்டு வாங்க. யார் என்ன நினச்சாலும் சரி, நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சோம்னா எல்லாமே சரியாக தாங்க நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேங்க. Thank you for வாட்சிங்.